Puratchitamilar எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தா.
நம்முடைய மாணவ செல்வங்கள் 2018-19 நான் முதலமைச்சராக இருக்கும்போது நான் நீட் தேர்வுல வெறும் 9 பேர் தான் தேர்ச்சி பெற்று மருத்துவராகணும். அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்கள் பெரும்பாலும் ஏழை மாணவர்கள், விவசாய தொழிலாளி, ஏழை தொழிலாளி, நடுத்தர குடும்பத்தைச் சேர்ந்த விவசாயிகள், நடுத்தர குடும்பத்தைச் சேர்ந்த மக்களுடைய குழந்தை தான் அதிகமா அரசு பள்ளியில் படிக்கிறாங்க. இந்த 41% அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்கள் சுமார் 3,80,000 பேர்ல வெறும் 9 பேர் தான் அவர் மருத்துவ கல்வி கிடைச்சது. நானும் அரசு பள்ளியை படித்தவன். ஆகவே இன்னைக்கு எதிர்கட்சி கோரிக்கை வைக்கல, பொதுமக்கள் கோரிக்கை வைக்கல, அம்மாவுடைய அரசு அரசு பள்ளியை படிக்கின்ற மாணவர்கள் மருத்துவராக வேண்டும். அதற்காக 7.5% உள் இடஒதுக்கீடை கொண்டு வந்து சட்டம் இயற்றப்பட்டு நிறைவேற்றி அதன் மூலமாக ஏழை குடும்பத்தை சேர்ந்த மாணவ மாணவி, அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவ மாணவி இன்றைக்கு 2818 பேர் மருத்துவ கல்வி கிடைத்திருக்குது. இது அண்ணா திமுக சாதனை. அதோட இந்த மருத்துவ கல்வியில இடம் கிடைச்சவங்க, இந்த இடஒதுக்கீட்டுல இடம் கிடைச்சவங்க அத்தனை பேர் ஏழை குடும்பத்தை சேர்ந்தவர்கள். மருத்துவ கல்வி கட்டணம் கட்ட முடியல என்ற என்னுடைய கவனத்திற்கு வந்த உடனே அம்மாவுடைய அரசு ஒரு ரூபாய் செலவு இல்லாம அனைத்து மருத்துவ கல்வி கட்டணத்தையும் அரசாங்கமே ஏற்றுக்கொள்ளும் என்ற அறிவிப்பை கொடுத்து இன்றைய தினம் ஒரு ரூபாய் செலவு இல்லாம இந்த இடஒதுக்கீட்டு மூலமாக தேர்வு செய்யப்பட்ட நம்முடைய அரசு பள்ளி மாணவர்கள் இன்றைக்கு மருத்துவ கல்வி படிச்சிட்டு இருக்கிறாங்க. இப்படி ஒரு திட்டமாவது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில இந்த ஏழை மக்களுக்காக கொண்டு வந்து நிறைவேற்றிருக்காங்களா? சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க, நிறைவேற்றிருக்காங்களா? ஏழைகளுக்காக எந்த திட்டத்தையும் இந்த அரசாங்கத்தால் கொண்டு வரப்படவில்லை என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து, அதோட இன்னைக்கு Natham சட்டமன்ற தொகுதியில அண்ணா அவர்கள் அமைச்சராக இருக்கும் போதும் சரி, அண்ணா திமுக ஆட்சிக்கு போதும் சரி, நிறைய திட்டங்களை கொண்டாந்து நிறைவேற்றிருக்கோம். இந்த பகுதி மக்களுக்கு பாதுகாக்கப்பட்ட தூய்மையான குடிநீர் கூட்டுக்குடி திட்டத்தை சுமார் 420 கோடியில கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்டு இந்த மக்களுக்கு தாகத்தை தீர்த்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். மருத்துவ கல்லூரி சுமார் 350 கோடியில அண்ணன் அவர்களும் அண்ணன் திண்டுக்கல் சீனிவாசன் அவர்களும் கோரிக்கை வைத்த அடிப்படையில் நம்முடைய திண்டுக்கல் மாவட்டத்திற்கு இந்த தொகுதியில் தான் அது வருது. சுமார் 350 கோடி மதிப்பீட்டில் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டாந்துருக்கிறோம். இன்றைக்கு ஒரே ஆண்டில் 11 அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டாந்து சாதனை படைச்சிருக்கிறோம். திமுக அரசாங்கம் வந்து ஒரு மருத்துவக் கல்லூரி கொண்டு வர முடியல, ஒரு மருத்துவக் கல்லூரியை கொண்டு வர முடியல. கையிலாகாத முதலமைச்சர் இன்றைக்கு தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கின்ற காரணத்தினால்தான் இன்றைக்கு ஒரு திட்டம் கூட தமிழகத்துக்கு வர முடியாத சூழ்நிலை. அதுபோல இன்றைக்கு கொசவப்பட்டி, செங்குறிச்சி, கோசுக்குறிச்சி, வெத்திப்பட்டி, உளுப்பக்குடி ஆகிய கிராமங்களில் இன்றைக்கு ஆரம்ப சுகாதாரத்தை தரம் உயர்த்தி மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதாரமாக 30 படுக்கை கொண்ட சுகாதார நிலையமாக மாற்றி அமைச்சிருக்கிறோம். ஒவ்வொரு ஆரம்ப சுகாதார நிலையத்திலையும் 5 மருத்துவர்கள் இன்றைக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறோம். அதேபோல நத்தம் தொகுதியில பல்வேறு துணை மின் நிலையங்கள் இன்றைக்கு நிறுவப்பட்டு தடையில்லா மின்சாரத்தை கொடுத்த அரசு அதிமுக அரசு. நத்தம் பேருந்து நிலையம் வனத்துறை வசம் இருப்பதை பெற்று பேருந்து நிலையம் விரிவாக்கம் செய்வதற்கு வணிக வளாகங்கள் கட்டி மக்கள் பயன்பாட்டு கொண்டு வந்தது அதிமுக அரசு. நத்தம் தொகுதி சாணார்பட்டி ஒன்றியத்தில் சந்தனவர்த்தினி ஆற்றின் குறுக்கே சட்டக்கூடிய தடுப்பணை கட்டப்பட்டு அங்கே தென்னீரை தேக்கி நிலத்தடி நீரை உயர்த்தியது அதிமுக அரசு. நத்தம் தொகுதியில 20க்கும் மேற்பட்ட ஊராட்சியில தலா 1 கோடி மதிப்பீட்டில் அம்மா மன்னம் கட்டப்பட்டது அதிமுக ஆட்சியில. நத்தம் தொகுதிக்கு உட்பட்ட அனைத்து கிராமம் மற்றும் அனைத்து மலைப்பகுதியிலும் தார் சாலை அதிமுக ஆட்சியில அமைத்து கொடுத்தோம். சிறுமலை ஊராட்சியில சுமார் 5 கோடியில இன்றைக்கு பயனுடைய நலன் கருதி பல்லுயிர் பூங்கா அமைக்கப்பட்டது அதிமுக ஆட்சியில. கோபால்பட்டியில வேளாண்மை நலன் கருதி குளிர்பதன ஒழுங்குமுறை விற்பனை கூட்டம் அதிமுக ஆட்சி ஆக்கப்பட்டது. நத்தம் தொகுதிக்கு உட்பட்ட தேசிய நெடுஞ்சாலை ஒரு வழிச்சாலையாக இருந்ததை தரம் உயர்த்தி இரு வழிச்சாலையாக இன்றைக்கு அமைக்கப்பட்டது. நத்தம் பேரூராட்சிக்கு உட்பட்ட நல்லா குளம், அம்மன் குளம் ஆகியவற்றை தூர்வாரி கரையை அகலப்படுத்தி மக்கள் பயன்பாட்டு கொண்டு வந்தோம். நத்தம் பேரூராட்சியில் உள்ள அனைத்து வார்டு சாலைகளும் சீரமைக்கப்பட்டு கழிவுநீர் வாய்க்கால் வசதி மற்றும் குடிநீர் வசதி ஏற்படுத்துவது அதிமுக ஆட்சியில். தோட்டத்தில் உள்ள அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் மற்றும் கால்நடை மருத்துவமனை புதிதாக அமைக்கப்பட்டது. இப்படி பல திட்டங்களை கொண்டாந்து அதிமுக ஆட்சி இந்த பகுதி மக்களுக்கு நன்மை செஞ்சிருக்குது. அது மட்டுமல்ல, இந்த நத்தம் சட்டமன்ற தொகுதி மா விளைச்சல் அதிகமுள்ள தொகுதி. நம்முடைய விவசாயிகள் இன்றைக்கு மா சாகுபடி அதிகமாக செஞ்சிருக்காங்க. இந்த ஆண்டு மா விளைச்சல் அதிகமாகி விலை வீழ்ச்சியடைந்து விவசாயிகள் பாதிக்கப்பட்டாங்க. உடனே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையின் அறிவிக்கப்பட்டு அண்ணன் அவர்களும் அண்ணன் திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள் தலைமையிலே மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை நாம் நடத்தினோம். இதுல இந்த அரசாங்கம் பாதிக்கப்பட்ட மா விவசாயிகளுக்கு நிவாரணம் கொடுக்கப்பட வேண்டும். ஒரு கிலோ 13 ரூபா மாம்பழத்துக்கு விலை கொடுக்க வேண்டும் அப்படின்னு நாம கோரிக்கை வச்சோம். இந்த அரசாங்கம் முழுமையா செயல்படுத்தல. அதிமுக ஆட்சிக்கு பிறகு இந்த மா விவசாயிகள் இப்படிப்பட்ட விலை வீழ்ச்சியிலிருந்து மீட்டெடுக்கப்படுவார். அப்படி விலை வீழ்ச்சி கிட்ட பொழுது நிவாரண விவசாயிகளுக்கு அளித்து காப்பாற்றப்படுவார்.
அதே போல இந்த பக்கம் புளி அதிகமா விளைச்சல் அதிகமா இருக்குது. நான் வரும்போது கூட விவசாயிகள் எல்லாம் என்னை சந்தித்து அவருடைய கோரிக்கை வச்சாங்க, இங்கே இந்த புலி பாதுகாக்க வேண்டும், அதற்காக குளிர்பதன கிடங்கு வேண்டும் கேட்டிருக்காங்க. அண்ணா திமுக ஆட்சிக்கு வந்த உடனே குளிர்பதன கிடங்கு அண்ணா திமுக ஆட்சியில விவசாயிகள் உற்பத்தி செய்யப்படுகின்ற அந்த புலியை பாதுகாப்பாக வைத்து விலை ஏறுகின்ற பொழுது விற்பனை செய்யக்கூடிய நிலையை உருவாக்குவோம். அது மட்டுமல்ல, அந்த புலியை குளிர்பதன கிடங்களை வைத்தால் அவர்களுக்கு தேவையான குறைந்த வட்டியிலே இன்றைக்கு வங்கியின் மூலமாக கடன் அளிப்பதற்கும் அண்ணா திமுக அரசு உதவி செய்யும்.
புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தா.